உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 11, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். சப்தமி திதி இன்றிரவு 11:09 வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி நவம்பர் 12 இரவு 10:58 வரை தொடரும். பூசம் நட்சத்திரம் இன்றைக்கு மாலை 6:18 வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 12 மாலை 6:35 வரை தொடரும். சுப யோகம் இன்று காலை 9:44 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்ல யோகம் தொடங்கி நவம்பர் 12 காலை 8:02 வரை தொடரும். இராகு காலம் மதியம் 2:55 முதல் 4:17 வரை. யமகண்ட காலம் காலை 9:26 முதல் 10:48 வரை. குளிகை காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:53 முதல் 9:37 வரை மற்றும் இரவு 10:52 முதல் 11:45 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 5:06 முதல் 5:54 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் மதியம் 12:01 முதல் 1:35 வரை இருக்கும். வர்த்தமான் யோகம் இன்று மாலை 6:18 வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை 6:42. சூரிய அஸ்தமனம் மாலை 5:39. சந்திர உதயம் இரவு 11:36. சந்திர அஸ்தமனம் மதியம் 12:25. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கடக ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 9. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 11 நவம்பர் 2025 செவ்வாய். இன்றைய நாள் உணர்ச்சி நிலைகளுக்கும் யதார்த்தங்களுக்கும் இடையிலான நெருக்கடியான சமநிலையை காட்டுகிறது. காலை பகலில் நீங்கள் மிகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் நுட்பமாகவும் செயல்படலாம். இதனால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் முடிவுகள் தனிப்பட்ட கண்ணோட்டத்தால் பாதிக்கப்படுவதும் சில நேரங்களில் அவசர முடிவுகள் தவறாக செல்லப்படுவதும் கூட வாய்ப்பு உள்ளது. ஆனால் மாலைக்குள் சூழ்நிலைகள் சமநிலையை அடையும். கவனம், பொறுமை மற்றும் நேர்மையான முயற்சியால் எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் காண முடியும். வேலைப்பளு அதிகரித்து சிலர் உங்கள் திறமைகள் மற்றும் நிலைக்கு சவால்கள் வீச முயற்சிக்கலாம். எனவே உறுதியாகவும் நம்பகமாகவும் செயல்பட்டு உங்கள் மதிப்பை நிலைநிறுத்துவது அவசியம். பயணங்களில் அல்லது நாளாந்த நடவடிக்கைகளில் சிறிய விபத்துக்களை தவிர்க்க கவனமுடன் இருங்கள்.
இன்று வேலையில் எதிர்பாராத மாற்றங்கள் உங்களை முன்னேற்றம், செழிப்பு மற்றும் புதிய வாய்ப்புகளுக்கு வழிநடத்தும். குடும்ப உறவுகளில் குறிப்பாக உடன்பிறப்புகள் மற்றும் மாமியார் வீட்டாருடன் உணர்ச்சி பூர்வமான ஆழம் அதிகரிக்கும். உங்கள் திறமைகள் மற்றும் சாதனைகள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது இன்று மிகவும் நன்மை பயக்கும். வெற்றியையும் முக்கியமான ஆளுமையையும் அடைவதற்காக நன்றாக சிந்தித்து நிதானமாக நடவடிக்கை எடுக்கிறோம் நேரம் இது. குறிப்பாக கடந்த காலங்களில் நீங்கள் குழப்பமோ அல்லது தயக்கமோ அனுபவித்திருந்தால் இன்று உங்கள் வாழ்வில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுவதோடு சிந்தனையுடன் எடுக்க வேண்டிய முக்கியமான முடிவுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. நல்ல செயல்கள் மற்றும் நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனதை அமைதியும் வாழ்க்கையில் நிலைத்தன்மையும் கொண்டு வருவதை நினைவில் வைக்க வேண்டும். முதலீடுகள் செய்யும் போது ஆழமான யோசனையுடன் அனுபவமுள்ள ஆலோசகரின் பரிந்துரையுடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்துடன் பகிரும் நேரம் இன்று மனம் மகிழ்ச்சியூட்டும் அனுபவங்களை தரும். வீட்டில் அன்பும் புரிதலும் நிலைத்து இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் அல்லது சந்திப்புகளில் கலந்துரையாடுவதற்கு இன்று சிறந்த நாள். அதே சமயம் குழந்தைகளுடன் நேரத்தை பயனுள்ளதாக செலவிடச் செய்வது நன்மை தரும். திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையிடம் அதிக எதிர்பார்ப்புகள் வைப்பது மன அழுத்தத்தையும் சோகத்தையும் உருவாக்கக்கூடும். எனவே சமநிலையை பாதுகாத்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் கனவுகள் மற்றும் லட்சியங்களில் முழு கவனத்துடனும் நம்பிக்கையுடனும் ஈடுபடுங்கள். ஏனெனில் கடந்த காலத்தில் தடைகள் ஏற்பட்டிருந்த பணிகள் இன்று வெற்றியுடன் முடிந்துவிடும் வாய்ப்பு உள்ளது. இன்று பணவியல் மற்றும் வணிக உலகில் உங்கள் கவனம் மற்றும் சிந்தனை மிக முக்கியமான நாளாகும். சில எதிர்பாராத வாய்ப்புகள், உதாரணமாக திடீரென ஒருவரிடமிருந்து வரும் நிதி உதவி உங்கள் நிதி நிலையை உறுதிப்படுத்தும் சாத்தியமுள்ளது. அதே சமயம் இன்று மேற்கொள்ளும் கடின உழைப்பு மற்றும் திட்டமிடலான முயற்சிகள் மிக முக்கியமானது. எந்த நிலைமையிலும் அவசர முடிவுகளால் பின்போகாதீர்கள். உயர்பட்ட அதிகாரிகளிடமிருந்து கிடைக்கும் தகவல்களை கவனமாக ஆராயுங்கள் மற்றும் கூட்டாண்மை அல்லது ஒத்துழைப்புகளில் மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை தவிருங்கள். ஏனெனில் ஒவ்வொருவரின் திறமை மற்றும் நோக்கு வேறுபாடுகள் கொண்டவை. உடல் ஆரோக்கியத்திலும் குறிப்பாக சர்க்கரை மற்றும் பலவித சுகாதார கட்டுப்பாடுகளில் கவனம் செலுத்துவது அவசியம். தொழில்துறையில் புதிய திட்டங்களை நிறைவேற்ற அல்லது வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள இன்று சிறந்த நாளாகும். இது உங்களுக்கு நேர்மறை முடிவுகளை தரும். செல்வாக்கு வாய்ந்த நபர்களுடன் சந்திப்புகளும் நெருக்கமான தொடர்புகளும் கிடைக்கும். ஆனால் மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும், இல்லையெனில் சிக்கலில் விழும் வாய்ப்பு உள்ளது. வீட்டில் பெரியவர்களை மதித்து பண விவகாரங்களில் யாரையும் கண்மூடி நம்பாமல் விழிப்புணர்வு மற்றும் புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவது இன்று வெற்றியை உறுதி செய்யும். இன்று உங்கள் உறவுகள் மற்றும் உணர்ச்சிகளை ஆராய்ந்து அவற்றின் அடுத்த படியை எங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கான நேரம். உங்கள் துணையின் உணர்வுகளை மனதில் எடுத்துக்கொள்ளவும் உங்களுக்குள் இருக்கும் குழப்பங்களை தெளிவாக தீர்க்கவும் முக்கியம்.
உறவின் எதிர்காலத்தை நீங்கள் எவ்வாறு வடிவமைக்க விரும்புகிறீர்கள் என்பதை சிந்தித்து தீர்மானிக்க வேண்டிய நாள் இது. சிலர் தனிமை உணர்வால் சோகப்படலாம். ஆனால் உங்கள் அன்புக்குரியவருடன் உண்மையான இணைப்பை வளர்க்க தயாராக இருந்தால் இன்று உற்சாகமும் நேர்மறையுமான அனுபவங்களையும் கொண்டு வரும். கிரகங்களின் நிலை ஒரு சிறப்பு நபர் உங்களிடம் ஈர்க்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் காதல் மற்றும் மகிழ்ச்சிக்கு இது சாதகமான நேரம் என்றும் காட்டுகிறது. இருப்பினும் விபத்துகள், காயங்கள் அல்லது உடல்நிலை சிக்கல்கள் பற்றிய எச்சரிக்கை அவசியம். திருமண வாழ்க்கையில் இருந்தால் இன்று உங்கள் உறவில் வலிமையும் வாழ்க்கை முழுவதும் நிலைத்து வைக்கும் பிணைப்பும் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. எனவே அன்புக்குரியவரின் மனதிலும் உங்கள் உறவிலும் சிறப்பான கவனமும் உணர்திறனும் செலுத்துவது மிக அவசியம். இன்று உங்கள் குடும்ப உறவுகளிலும் தொழில்முறை தொடர்புகளிலும் சமநிலையை நிலைநாட்டும் நாள். மாமியார் வீட்டாருடன் தொடர்புகள் வலுவடையும். ஆனால் அன்புக்குரியவர்களுடன் எந்த ஒரு வாத விவாதத்தையும் தவிர்ப்பது முக்கியம். புதிய வேலை முயற்சிகளை தொடங்குவதற்கு முன் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் உழைப்பு மற்றும் முயற்சிகள் முழுமையாக பயனடையும். திறமைகளையும் புதிய பயிற்சிகளையும் இன்று வளர்த்துக் கொள்வது நீண்ட காலத்தில் உங்களுக்கு பலனளிக்கும். மேலும் உங்கள் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில்துறை நடவடிக்கைகளிலும் சில மாற்றங்கள் இன்று நிகழ வாய்ப்பு உள்ளது. இது செழிப்புக்கும் வளர்ச்சிக்கும் புதிய கதவுகளை திறக்கும். நம்பகமான நபர்களுடன் இருப்பது உதவும். பழைய நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சமநிலையும் கொண்டு வரும். வெளிநாட்டு பயணங்கள் அல்லது புதிய வாய்ப்புகளும் உருவாகக்கூடும். மாப்ளும் உங்கள் சாதனைகள் மற்றும் தொழிலில் செய்த முன்னேற்றங்களை மற்றவர்களுடன் பகிர்வது, உங்கள் வணிகத்தை வலுப்படுத்துவது, நிதி நிலையை மேம்படுத்துவது ஆத்லஸ் இன்றைய நாளில் மிகவும் சாதகமானவை. இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளும் எச்சரிக்கைகளும் ஒன்றாக இணைந்துள்ள நாள். வேலைப்பளுவில் பதவி உயர்வு, அங்கீகாரம் அல்லது முன்னேற்றம் எதிர்பார்க்கப்படும். ஆனால் அதற்காக பொறுமையும் தெளிவான புரிதலும் அவசியம். ஏனெனில் உழைப்பின் பலன் உடனடியாக தெரியாமல் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை கவனித்தல், ஆபத்தான செயல்களிலிருந்து தூரமாக இருப்பதும் முக்கியம். இதனால் காயங்கள் மற்றும் பிரச்சனைகளில் இருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். இன்று சில குறிப்பிட்ட செயல்கள் மிகவும் பயனுள்ளதாக அமையும். முதலாவதாக, சிவபூஜை மற்றும் ஜலாபிஷேகங்களை செய்து மன அமைதியும் நிதி நிலைத்தன்மையும் பெறலாம். இது கடன் விடுபாடு மற்றும் செழிப்பிற்கான அறிகுறிகளையும் தரும். இரண்டாவதாக, பழைய முடிக்கப்படாத பணிகளை முடித்தல் நிலுவையில் உள்ள வணிக நடவடிக்கைகள் மற்றும் பரிவர்த்தனைகளில் நிலைத்தன்மையை உறுதி செய்யும். மூன்றாவதாக, பெரியவர்கள், குருக்கள் அல்லது அனுபவமுள்ள ஆலோசகரிடமிருந்து பரிந்துரைகளை பெறுவது உங்கள் எண்ணங்களை தெளிவுபடுத்தும் மற்றும் உணர்ச்சியை விட சிறந்த வழிகாட்டுதலை வழங்கும். நான்காவதாக, ஏழைகளுக்கு வெள்ளை ஆடைகள், அரிசி அல்லது பால் போன்றவற்றை தானம் செய்வது சந்திர தோஷத்தை குறைத்து குடும்பத்தில் அமைதியையும் செழிப்பையும் உருவாக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள் சமநிலை, புத்திசாலித்தனம் மற்றும் தர்மத்தை முன்னெடுத்து செயல்படுவதற்கான நாள். இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்தன்மையும் நேர்மறையான மாற்றங்களும் நிகழும். இன்று, அதாவது 11 நவம்பர் 2025 செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகளும் செய்யக்கூடாத 4 முக்கிய பணிகளும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்று ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள் அல்லது செந்நிற பூக்கள் மற்றும் செந்தூரம் சாற்றி வழிபடுங்கள். இது செவ்வாய் தோஷத்தை சாந்தப்படுத்தி வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் நீக்கும். இந்த நாள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பதற்கு மிகவும் உகந்தது. இரண்டாவது, அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 முக்கிய பணிகளை தொடங்குங்கள். இந்த நேரத்தில் சூரியனின் நிலை மிகவும் வலுவாக இருப்பதால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று நீங்கள் இந்த முகூர்த்தத்தில் புதிய வேலை, வணிக ஒப்பந்தம் அல்லது முதலீட்டை தொடங்கினால் நீண்டகால பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மூன்றாவது, குடும்பம் மற்றும் பெற்றோருடன் நேரத்தை செலவிடுங்கள். சந்திரன் இன்று கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது தாய்மை உணர்வுகள் மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தின் அடையாளமாகும். எனவே இந்த நாள் உங்கள் வீடு, குடும்பம் மற்றும் பெற்றோர் மீது உங்கள் அர்ப்பணிப்பை காட்டுவதற்கு உகந்ததாகும். இது மன அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேண உதவும். நான்காவது, தர்ம காரியங்கள் அல்லது தானம் செய்யுங்கள். கிருஷ்ணபட்ச சப்தமி மற்றும் கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் தானம் மிகுந்த புண்ணியத்தை தருவதாக கருதப்படுகிறது. இன்று ஏழை ஒருவருக்கு அன்னதானம், வஸ்திரதானம் அல்லது தீபதானம் செய்யுங்கள். இது எதிர்மறை கிரகங்களின் தாக்கத்தை குறைத்து வீட்டில் சுக சமிருத்தியை அதிகரிக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஒரு ராகு காலத்தில் மதியம் 2:55 மாலை 4:17 புதிய வேலை அல்லது முதலீட்டை தொடங்காதீர்கள். இந்த நேரத்தில் ராகுவின் தாக்கம் குழப்பத்தையும் நிலையற்ற தன்மையையும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகளால் பொருளாதார இழப்பு அல்லது தாமதம் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக வணிக பரிவர்த்தனைகள் அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இரண்டாவது, யாருடனும் வாக்குவாதம் அல்லது சண்டையிட வேண்டாம். செவ்வாய்க்கிழமைக்கு உரிய கிரகம் செவ்வாய் ஆகும். இது கோபம் மற்றும் ஆவேசத்துடன் தொடர்புடையது. இன்று கோபத்தில் எடுக்கப்படும் எந்த முடிவும் பிற்காலத்தில் வருத்தத்திற்கு காரணமாக அமையலாம். நிதானமான மொழியையும் பொறுமையையும் கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் தேவையற்ற சண்டைகளிலிருந்து தப்பிக்கலாம். மூன்றாவது, குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுக்கு பணம் கடன் கொடுக்க வேண்டாம். கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் உணர்வுகள் அதிகமாகும். இதனால் நீங்கள் அனுதாபத்தின் காரணமாக ஒருவருக்கு பொருளாதார உதவி செய்ய நினைக்கலாம். ஆனால் இன்று கடன் கொடுப்பதால் அது திரும்ப வருவதில் தாமதம் அல்லது சிரமம் ஏற்படலாம். நான்காம் இரவில் பயணம் அல்லது புதிய வேலையை தொடங்க வேண்டாம்.
இன்று ஒரு இரவு 10:52 11:45 துர்முகூர்த்தம் உள்ளது. இது எந்த ஒரு சுப காரியத்திற்கும் உகந்ததாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் பயணத்தை தொடங்குவது அல்ல பாஸ்வாதம் புதிய திட்டத்தை தொடங்குவது தோல்வி அல்லது தடையை ஏற்படுத்தக்கூடும். இன்றைய நாள் நிதி ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வெவ்வேறு தன்மைகளை கொண்டதாகவும் இருக்கும். பஞ்சாங்கத்தின்படி மார்கழி மாத கிருஷ்ணபட்ச சப்தமி திதி மற்றும் கடக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று உணர்வுகளின் அடிப்படையில் நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் நிதி விஷயங்களில் உணர்திறன் அதிகரிக்கும். நீங்கள் அன்பானவர் ஒருவருக்காகவோ அல்லது உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காகவோ செலவு செய்யலாம். ஆனால் இது பிற்காலத்தில் சமநிலையின்மையை கொண்டு வரலாம். எனவே இன்று முதலீடு அல்லது கடன் தொடர்பான எந்த முடிவையும் நன்கு யோசித்த பிறகே எடுக்கவும். காலை நேரம் சுப யோகத்தின் தாக்கத்தில் இருக்குமோ. இதனால் நிதி பரிவர்த்தனைகள் அல்லது பழைய கடன்களை வசூலிப்பதற்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். அதே சமயம் மதியத்திற்கு பிறகு சுக்ல யோகம் தொடங்குவதும் நிதி முன்னேற்றத்திற்கான அறிகுறிகளை காட்டுகிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் பழைய தொடர்பு ஒன்றின் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது புதிய ஒப்பந்தம் கிடைக்கலாம். இருப்பினும் ராகு காலத்தில் 2:55 மாலை 4:17 எந்த ஒரு நிதி அல்லது வணிகப் பணிகளையும் தொடங்க வேண்டாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் குழப்பம் அல்லது தவறான முடிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கார்த்திகை மாதம் மற்றும் செவ்வாய்க்கிழமையின் சேர்க்கை ஆற்றல் மற்றும் கடின உழைப்பின் வாய்கமாகவும் இன்று உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். எனவே பண வரவிற்காக நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நாள் போனஸ், ஊக்கத்தொகை அல்லது பழைய நிலுவைத் தொகை கிடைப்பதற்கான அறிகுறியாக உள்ளது. அதே சமயம் வணிகர்களுக்கு மதியத்திற்கு பிறகு திடீர் லாபம் அல்லது எதிர்பாராத ஆற்றல் கிடைக்க வாய்ப்புள்ளது. சர்வார்த்த சித்தி யோகம் மாலை 6:18க்கு பிறகு குறிப்பாக சுபமானது. இந்த நேரத்தில் புதிய நிதி திட்டத்தை உருவாக்குவது, முதலீடு குறித்து ஆலோசிப்பது அல்லது வணிக விரிவாக்கத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பது நீண்டகால பலன்களை தரும். அதே சமயம் ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குவதால் யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதையோ அல்லது உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காக பொருளாதார உதவி செய்வதையோ தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பணம் திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம். மொத்தத்தில் இன்று நிதி விஷயங்களில் முன்னேற்றத்தையும் சமநிலையையும் கொண்டு வரும் நாள். ஆனால் நீங்கள் திட்டமிட்டு அமைதியான மனதுடன் செயல்பட வேண்டும். காலை மற்றும் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 எடுக்கப்படும் நிதி முடிவுகள் லாபகரமானதாக அமையும். அதே சமயம் ராகு காலம் மற்றும் யமகண்டம் நேரத்தில் பெரிய நிதி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டாம். உணர்வுகளை விட நடைமுறை சிந்தனையுடன் முடிவெடுத்தால் இன்றைய நாள் செல்வ வளர்ச்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் மிகவும் உகந்ததாக அமையும்.